ஹாய் உறவுகளே, வாங்க வணக்கம். நாட்டுக்கோழி முட்டை எப்படி வறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க உறவுகளே பார்க்கலாம். தேவையான பொருள் வெங்காயம் ஒரு 2 வெங்காயம், பச்சை மிளகா, வரமிளகா அறுத்து வச்சுருக்கோம் உறவுகளே. இப்போ வந்து வான்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் நம்ம அறுத்து வச்ச வெங்காயம் மிளகாய் அதெல்லாம் போட்டு நல்லா வணக்கலாம் உறவுகளே. நல்லா வணங்கட்டும். எண்ணெய் நான் ஆரமாக தான் உறவுகளே ஊற்றிருக்கேன். அளவுக்கு அதிகமாகலாம் எண்ணெய் யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்த பிறகு இப்போ வந்து நம்ம வெங்காயத்துக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இல்லைனா வெங்காயம் சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம் உறவுகளே. சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா அந்த உப்பும் சேர்ந்து வெந்ததும் சிக்கன் பொடி போட்டிருக்கோம் உறவுகளே. கொஞ்சம் வந்து சிக்கன் பொடி போட்டுக்கலாம். பாருங்கள், சிக்கன் பொடி நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன பொடி இருக்கோ உங்களுக்கு என்ன பொடி பிடிக்குமோ அந்த பொடி போட்டுக்கோங்க. இல்லை இதெல்லாம் வேணான்னா நீங்கள் மிளகாய் மட்டும் போட்டு கூட கொஞ்சம் நிறையா போட்டு வறுத்துக்கலாம். அடுத்தது நான் வந்து வரமிளகாய் தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் உறவுகளே. இது கடையில் வாங்கிட்டு வந்த மிளகாய் தூள் தான், நல்லா காரமாக இருக்கும். மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம மஞ்சள் பொடி போட்டுக்கலாம் உறவுகளே. நாங்கள் வந்து மஞ்சள் பொடி போடுவோம். நீங்கள் மஞ்சள் பொடி வேணுன்னா போட்டுக்கோங்க. இல்லை நாங்கள் மஞ்சள் பொடி முட்டைக்கெல்லாம் போட மாட்டேன் அப்படின்னா நீங்கள் முட்டைக்கெல்லாம் மஞ்சள் பொடி போடாதீங்க. இதை நல்லா கலக்கி விடுங்க. எண்ணெயிலே நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா பொடிங்கெல்லாம் நல்லா வேகட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துருச்சு. கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. கறிவேப்பிலை வேணால் கூட போட்டுக்கலாம். ஒரு கறிவேப்பிலை இப்போ இல்லை, செடியாண்ட போய் யார் பறிக்குது அப்படின்ட்டு போகல. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டாச்சு. ஸ்டவ் எரிஞ்சிட்டே இருக்கும்போது முட்டையை உடச்சி ஊற்றினா எல்லாம் அப்படி அப்படியே பிடிச்சிக்கும். அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றிட்டு இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போடுறோம். முட்டைக்கு உப்பு போடுறோம், அது வெங்காயத்துக்கு போட்டோம். நல்லா உப்பு போட்டு கலரி விட்டுக்கலாம் உறவுகளே. நல்லா உப்பு வந்து ஒரு இடத்துல அப்படியே நின்றுக்குச்சுன்னா அது கரிப்பாக இருக்கும். எல்லா இடத்துலையும் நல்லா எல்லாமே கலங்குற மாதிரி நைஸ் உப்பு தானே போட்டுக்குதுங்க. இப்போ வந்து திருப்பி அடுப்பு பற்ற வச்சு நம்ம முட்டையை அதுக்கு மேலே எடுத்து வைக்கிறோம். பூனை பாருங்கள் எங்கே குளிர் காஞ்சிட்ருக்குன்னு. அதான் இப்போ வந்து நம்ம அடுப்பை பற்ற வச்சு விட்டு முட்டையை எடுத்து கிளற போகிறோம் உறவுகளே. ஆஃப் பண்ணிட்டு தான் நான் முட்டையை உடச்சி ஊற்றுவேன். இப்போ வந்து நல்லா கிளறிக்கலாம். உப்பு வந்து நல்லா கரைஞ்சாதான் நல்லாயிருக்கும். அடி பிடிக்கும் உறவுகளே நம்ம பொடியெல்லாம் போட்டதுனால. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ பளபளன்னு இருக்குன்னு பாருங்கள் உறவுகளே. உதிரி உதிரியாக வறுத்துருவேன் நானே. ஒரு சிலர் வந்து முட்டை வந்து கொஞ்சம் நல்லா வேக விட்டு வறுத்தாங்களா முட்டை நல்லா குண்டு குண்டாக பந்து பந்தாக வரும். நான் வறுக்கிறது வந்து உதிரியாக தான் இருக்கும். நல்லா சுட சுட சாப்பாடில் முட்டையை நம்ம வறுத்து வச்சுருக்க முட்டையை போட்டு சாப்பிட்லாம் வரும். செம டேஸ்டியாக இருக்கும். நாங்கள் வந்து முட்டை இருந்தால் போதும், ரசம் கசம் எதுவுமே தேவையில்லை. ஓகே உறவுகளே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க.